இப்போ நான் சொல்கிறத நீங்கள் நம்பவே மாட்டீங்க. இந்த ஒரு வாரமாக பவர் காஸ்ட்டு எவ்வளோ கோட் ஆகிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, less than 1 rupee per unit. ஒரு நாளைக்கு, that is on 26th May அன்னைக்கு 11 பைஸ் per unit code ஆகிட்டு இருந்தது. எங்கன்னு கேட்குறீங்களா? Indian Energy Exchange. ஆனால் நீங்களோ நானோ இந்த பவரை வாங்க முடியாது. யார் வாங்க முடியும் அப்படின்னா, இண்டஸ்ட்ரீஸ் வாங்கலாம், இல்லாட்டா இந்த தமிழ்நாடு பவர் டிஸ்ட்ரிபியூஷன் கார்பரேஷன் அந்த மாதிரி டிஸ்காம்ஸ் வேணால் வாங்கலாம். ஏன் அப்படின்னா, இது வாங்கணும் அப்படின்னா நீங்களே ஒரு 1000 யூனிட்ஸ் பர் ஹவர் நீங்கள் கன்சியூம் பண்ணுறவராக இருக்கணும். ஆனால் அப்படியே அந்த இண்டஸ்ட்ரி 1000 யூனிட்ஸ் வாங்குறவா இருந்தால் கூட இந்த 11 பைசா மட்டும் அவர் பேமெண்ட் பண்ண போகிறது இல்லை. அதுக்கு மேலே கிராஸ் சப்சிடி சர்சார்ஜின்னு வேறு பே பண்ணோம். அது மட்டுமே 1 ரூபா 92 பைசா வரும். ஏன் இந்த மாதிரி லோ ப்ரைஸ் ஆயிடுச்சு அப்படின்னா, நிறைய சோலார் பவர் ஜென்ரேட் ஆகிட்டு இருக்கு. விண்மில்லும் அதுவும் நிறைய பவர் ஜென்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அண்டு தெர்மல் பவர் எடுக்கிறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மான்சூன் வேற குயிக்காக செட் ஆனனால ஈவன் ஹைட்ரோ பவர் கூட நிறைய கிரிட்ல அவைலபிலிட்டி வந்துருச்சு. இது மாதிரி இதுக்கு முன்னாடி நடந்தது இல்லையா அப்படின்னா, இது வரைக்கும் இது மாதிரி நடந்ததே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அஃப்கோர்ஸ் ஃபாரின் கண்ட்ரீஸில் நிறைய நடந்திருக்கு, ஆஸ்திரேலியா, கலிஃபோர்னியா, இல்லாட்ட ஈவன் ஜெர்மனியில் கூட. பட் இந்த மாதிரி நடக்கிறது இந்த ரீசன்ட் டைமில் இதுதான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இது மான்சூன் சீசனுக்கே உள்ள பெக்குலியாரிட்டி அப்படின்னு கூட சொல்லலாம். இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இண்டஸ்ட்ரி கூட ஸ்லோ டவுன் ஆக ஆரம்பிச்சிருச்சு, டிமாண்ட் ஃபார் பவரும் குறைய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு கூட நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம்.